Hi guys, welcome to my channel cloth fashion
SF.
இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ப்ளவுஸை பற்றி தான். என்னன்னா ப்ளவுஸில் வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இங்கே ஆமோலாண்டை வந்து எப்பவுமே வந்து சுருக்கம் இருக்குது, இந்த ரிங்கல்ஸ் வந்து வந்துட்டே இருக்குது, நம்ம எல்லா ஃபிட்டிங்குமே வந்து கரெக்டாக பண்ணிட முடியுது, பட் வந்து இந்த ரிங்கல்ஸை மட்டும் நான் ஒன்றுமே பண்ண முடியல, ஏதாவது ஒன்று ரெண்டு மூணாவது அந்த கிரீஸ் மாதிரி போகுது, அதுக்கு வந்து என்னதான் பண்ணுன்றது தெரில அப்படின்றது நிறைய பேருக்கு உள்ள கன்ஃபியூஷனுங்க. இதுக்கு என்னன்னா நீங்கள் ஒரே ஒரு வேலை தான். இதுக்கு என்ன நீங்கள் பண்ணணும்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்க. ஜஸ்ட் நீங்கள் இந்த வீடியோ வந்து ஒன்ஸ் பார்த்துட்டீங்கன்னா நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளமே வராது. நீங்கள் வந்து தைச்சி பார்த்துட்டு கட்டிங் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு தைச்சி பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பண்ணேங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துதா வரலையா அப்படின்ட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து ஏன்னா நான் ஒன்று ஒன்று உங்களுக்கு வந்து விபரமாக புரியுற மாதிரி சொல்லி போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கிளியராக உட்காந்து பாருங்கள். அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் மட்டும் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் நிறைய விஷயம் புரியாமல் போயிடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இதில் நம்ம பார்க்க போகிறது மெயினான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ளவுஸில் வந்து நம்ம பேக் மட்டும் தான் நான் கட்டிங் பண்ணி காட்ட போகிறேன். என்னன்னா இந்த ரிங்கல்ஸ், இந்த ஆமோலாண்டை வந்து பேக்லேயும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி ரெண்டு இடத்துலையுமே இந்த ரிங்கல்ஸ் கிரீஸ் எதுவுமே வந்து வராமல் இருக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கணும். மற்ற ஃபிட்டிங்லாம் எப்படி கரெக்டாக உக்காருதோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுத்துலையும் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக உக்காரணும்னா நம்ம எப்படி வந்து அந்த ஆர்மோல் வந்து கட்டிங் பண்ணணும், என்னென்ன அளவு வந்து அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு கரெக்டாக பண்ணணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு back cross front cross measurement நீங்கள் சொல்கிறீங்க, எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அந்த மாதிரி புரியாதவங்களுக்கு இன்னைக்கு நான் அது என்ன வேற மாதிரி ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி ரொம்ப அவங்களுக்கு சிம்பிளாக புரியுற மாதிரி ஈஸியாக வந்து இன்னைக்கு நான் கட்டிங்கில் சொல்ல போகிறேன். அதனால நீங்கள் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பார்த்து முடிச்ச பிறகு நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பண்ணுங்க. அடுத்தது உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளமே வராது. ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் நாங்கள் எப்பவுமே சொல்கிறதா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானோட மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த துணியில தான் வந்து இப்போ நான் பேக் கட் பண்ணி காட்ட போகிறேன் உங்களுக்கு. ப்ளவுஸில் என்னதான் நான் சொல்லியிருந்தேன், பேக் மட்டும் தான் கட் பண்ண போகிறேன், ஃப்ரண்ட் எல்லாம் கட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம பேக்கில் எப்படி ஆர்மோல் வந்து கட் பண்ண போகிறோமோ அதை கணக்கு பண்ணி தான் ஃப்ரண்ட்டில் கட் பண்ணுவோம். அதனால ஃப்ரண்ட் கட்டிங் தேவைப்படாதுன்றதுக்காக தான் நான் பேக் மட்டும் கட் பண்ணி காட்ட போகிறேன். ஏன்னா இது மெயினான வீடியோ வந்து ஆர்மோலாண்ட சுருக்கம் வராமல் கிரீஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு எப்படி கட் பண்ணணும், என்ன மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதனால பேக்கில் மட்டும் கட் பண்ண போகிறேன். நீங்கள் அதையே அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் ஃபாலோ பண்ண போகிறோம். என்ன சொல்கிறேனோ அதை நீங்கள் அப்படியே வந்து பண்ணி பாருங்கள். இப்போ இப்படி வந்து ஃபோல்டு வந்து இப்படி பண்ணியிருக்கேன். இதுடைய ப்ளவுஸுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா 34 இன்ச்சு மெட்செஸ்ட்டு. ஸோ அதை கணக்கு பண்ணி தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி இதில் கட்டிங் பண்ணி காட்ட போகிறேன். இங்கே கீழே வந்து ஃபால்சனுக்கு ஒரு 1/4 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இதெல்லாம் எப்பவுமே வந்து நார்மலாக ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ண போகிறேன்.
ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிட்டேன். ப்ளவுஸுடைய லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு. கரெக்டாக 14இல் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே எப்பவுமே வந்து கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு இந்த இடத்துலையும் 14 இன்ச்சில் ஒரு மார்க்கு, மேலே கால் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிட்டேன் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு. இப்போ ஸ்கேல் வச்சு இங்கே மார்க் பண்ணிடுறேன். இதில் உங்களுக்கு ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 13.5 இன்ச்சு. 13.5 இன்ச்சில் வந்து நான் 3 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு 10.5 இன்ச் வைக்கிறேன். ஏன்னா பேக் நெக் இறக்கம் வந்து 8 இன்ச் இருக்குது, ஃப்ரண்ட் நெக் இறக்கம் வந்து 7.5 இன்ச் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணுவோம். அந்த 3 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு 10.5 இன்ச் வைக்கிறேன். 10.5ல் பாதி 5.25 இன்ச்சு. இது கரெக்டாக ஷோல்டர் அளவு பண்ணிட்டேன். இங்கேருந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி ஷோல்டருடைய அகலம் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு, கரெக்டாக 2 இன்ச்சில் ஒரு மார்க்கு. இந்த பக்கம் கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1. இது கரெக்டாக பண்ணுறது தான் ஸ்டிச்சிங் வர போகிற இடம். இந்த எக்ஸ்ட்ரா மார்ஜின் பண்ணுறது எல்லாமே வந்து கட்டிங் பண்ண போகிற இடம். சரிங்களா? இப்போ ஷோல்டர் மார்க் வந்து பண்ணிட்டோம். 5.25 இன்ச், 10.5ல் பாதி 5.25. இப்போது ஆர்மலுடைய டவுனு 5.25 வந்து இந்த இது வச்சோம் இல்லையா, இப்படி வந்து 5.25 வச்சுருக்கோம், 10.5ல் பாதி. அந்த 5.25 விட ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அப்போ 5.75 இன்ச்சு, 5.75 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே upper chest measurement, upper chest வந்து 33. அது 33 வந்து 4ஆக டிவைட் பண்ணலாம். 8.25 இன்ச்சு, கரெக்டாக 8.25 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கேருந்து 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு. இங்கே வந்து இடுப்பளவு பார்த்தீங்கன்னா 28, அதையும் 4ஆக டிவைட் பண்ணிக்கலாம். 7 இன்ச்சு. அந்த 7 இன்ச் கூட சேர்த்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டு 8 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச்சு. இங்கே இருக்கிற இடுப்பளவை விட 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருந்தேன். அது எதுக்காகனா பேக் டாட்டுக்காக. இப்போ வந்து இங்கே சைடு ஸ்டிச்சிங்க்கு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அங்கேருந்து 1 இன்ச் வந்து உள்ளே தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். அந்த மார்க்லேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 7 இன்ச்சு. 7 இன்ச்சில் பாதி 3.5. இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச், இது 1 இன்ச் வந்து பேக் டாட்க்கு மார்க்கு. பேக் டாட்டுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போ பேக்குடைய நெக்கு இறக்கம் 8 இன்ச்சு. 8 இன்ச்சில் வந்து கரெக்டாக இப்படி கிராஸில் வச்சு மார்க் பண்ணுறேன். பேக் கிராஸ்க்கு வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறது எப்படி, ஒரு சில பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஷோல்டர்லேருந்து 3 இன்ச் இறக்கிட்டு அங்கேருந்து பேக் கிராஸ் வைக்கிறீங்க. பேக் கிராஸ் வச்சுட்டு அந்த இருக்கிற பேக் கிராஸை விட 1 இன்ச் கம்மி பண்ணி வைங்க, 1.5 இன்ச் கம்மி பண்ணி வைங்கன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்காக ஒரு ஈஸியான விஷயம் சொல்கிறேன். இப்போ இது வந்து டீப் நெக்குக்கு மட்டும்தான் இந்த விஷயம். Close neck, boat neck, collar நெக்கெல்லாம் இப்படி வராது, அது வேறு மாதிரி வரும். சரிங்களா? இப்போது இங்கே பாருங்கள், இதோடைய எங்கள் ஸ்டிச்சிங் வரப்போகிற இந்த ஷோல்டருடைய அளவுலேருந்து இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 5.25 இன்ச் இருக்குது. அப்படியே இந்த அப்பர் ஆர்ம்ஹோல் டவுன் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறோம். அப்போது 6 இன்ச்சு கரெக்டாக 6 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். நல்லா பாருங்கள், மறுபடியும் ஒரு விஷயம் சொல்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 5.25 இன்ச்சு இந்த அகலம். இப்போ இதே வந்து அப்பர் செஸ்ட்டு எங்கே அளவு இருக்குதோ அந்த இடத்துல வச்சுட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ம்ஹோல் டவுன் ஆண்ட 3/4 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு 6 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணியிருக்கேன். இங்கே வச்சதை விட இந்த அகலம் வந்து இங்கே 3/4 இன்ச் எக்ஸ்ட்ரா தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். இப்போ பேக்குடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நெக்குக்கு 3 ஒரு பாயிண்ட் இருக்குது. இங்கே வைக்கும்போது 3.5 ஒரு பாயிண்ட்டு, 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி வைக்கிறேன். இங்கே வச்சதை விட இந்த அகலம் வந்து 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிவிட்டு அகலம் வச்சுருக்கேன். அது எதுக்காகனா நெக்குக்கு ரவுண்ட் போடும்போது அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரதுக்காக, ப்ளவுஸுடைய ஃபிட்டிங்கும் கரெக்டாக உக்காரணுன்றதுக்காக தான். இப்போ நான் ஸ்கேல் வச்சு உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன் கிளியராக. இந்த இடத்துல 1/4 இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இது வந்து இப்படி இந்த ஷேப்பில் வந்து மார்க் போடுறேன். இப்போ கட்டிங் பண்ணும்போதும் இப்படி தான் வந்து கட்டிங் பண்ணுவேன் நான். இது எதுக்காக இப்படி மேலே ஏற்றி கட்டிங் பண்ணுறது நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன். இங்கே ஆர்மோலில் வந்து சுருக்கம் வராத மாதிரி நம்ம வந்து கட்டிங் பண்ணுறோம் பார்த்து. அப்படியே அதை மீறியும் சுருக்கம் வருதுன்னா அது கொஞ்சம் இருக்கிற சுருக்கத்தை கூட இப்படி இதை வந்து ஷேப் எடுத்து நம்ம கட் பண்ணும்போது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே கொஞ்சம் கொஞ்சம் வர அந்த wrinkles கூட வந்து வராது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது வந்து இப்படி பெண்டாக கட் பண்ணும்போது நீங்கள் கேட்கலாம், இது வந்து இப்படி மேலே போயிடாதா blouse போடும்போது அப்படி சொல்லி கேட்பீங்க. அதெல்லாம் போகாது. நீங்கள் வந்து இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 1 இன்ச் டாட் வந்து நீங்கள் இப்படி பிடிக்கும்போது இது இப்படி பெண்டாக போகிறது வந்து இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும். நல்லா பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு பார்க்கும்போது இது இப்படி பெண்டாக போகிற மாதிரி இருக்கா, இதை வந்து நீங்கள் டாட்டை பிடிச்ச பிறகு பாருங்கள் இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும். சரிங்களா? இப்படி போகாது, இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும். ஜஸ்ட் நம்ம ஒரு 1/4 இன்ச்சு தான். 1/4 இன்ச்சை விட நீங்கள் அதிகமாக மேலே வந்து இங்கே இந்த ஷேப் வந்து எடுக்க வேணாம். இதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ அடுத்தது வந்து ஆர்மோல். இப்போ ஆர்மோலுடைய மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சுங்க கரெக்டாக. இப்போ 15 இன்ச்சுக்கு நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து 1 இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டேப் வச்சு இப்படி பார்த்துட்றேன் கரெக்டாக வருதான்னு சொல்லிவிட்டு.
கரெக்டாக வரலை, கொஞ்சம் மேலே இருக்குது இந்த மார்க்கு. அப்போது 7.5 இன்ச் வந்து இங்கே வருது 15இல். அப்போ 7.5 இன்ச் இங்கே இருக்குன்னா ஒரு 1/4 இன்ச் வந்து கீழே இறங்கி வருது. நான் இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் போட்டுக்கிறேன், 1/4 இன்ச் இறக்கி. இந்த மாதிரி ஒரு சில டைம் ஆகும். ஒரு 1/4 இன்ச் வந்து மேலே கூட போகலாம், ஒரு 1/4 இன்ச் வந்து கீழே கூட இறங்கலாம். ஒரு ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அப்போது நம்ம இங்கேருந்து 1 இன்ச் பண்ணதை வந்து இங்கேருந்து பண்ணிக்கலாம். இது வந்து தப்பு. இந்த கார்னர்லேருந்து 1 இன்ச் வச்சு பண்ணலாம். பண்ணிட்டோம். இப்போது 7.5 இன்ச் வந்து ஆர்ம்ஹோலுடைய மெஷர்மெண்ட் வந்து வருதான்னு பார்த்துடலாம். இப்போ கரெக்டாக 7.5 இன்ச் வந்துடுச்சு. மறுபடியும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், 7.5 இன்ச் கரெக்டாக வந்துச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு கொஞ்சம் ஈஸியான விஷயமா சொல்கிறேன். இப்போது இங்கே இந்த ஷோல்டர்லேருந்து இந்த டவுன் இருக்குது இல்லையா, அந்த டவுனில் வந்து கரெக்டாக 4.25 இன்ச்சு, கரெக்டாக 4.25 இன்ச் இறக்கிட்டு இங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துக்கிட்டு போயிடலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து எப்படி இந்த ஷேப் வந்து எடுக்கணுன்றது தெரியாமல் இருக்கலாம் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு. ஸோ அப்போ வந்து நீங்கள் கரெக்டாக இப்படி வந்துட்டு இந்த 4.25 இன்ச் இறக்கி மார்க் ஒன்று பண்ணியிருக்கேன் இல்லையா. ஸோ அந்த மார்க்கில் இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்படி ஷேப் எடுத்து அப்படி எடுத்துகிட்டு போயிடலாம். நான் உங்களுக்கு இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதா? அதே மாதிரி வந்து இப்போ நான் பேக் நெக்குக்கும் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து 1.25 மார்க் பண்ணுறேன். பண்ணிவிட்டு அது எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே அந்த ஷேப் எடுத்துகிட்டு போயிடுறேன் நெக்குக்கு. இது ஓகே. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பேக் நெக்குடைய ஷேப்பும் எடுத்தாச்சு, ஆர்மலுடைய ஷேப்பும் எடுத்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், 1/4 இன்ச் வந்து ஏற்றிருக்கோம். இங்கே மேலே ஏற்றிட்டு தான் இப்படி ஷேப் எடுத்து இப்படி கட் பண்ணியிருக்கேன் பெண்டா.
இப்போ உங்களுக்கு பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கீழே பாருங்கள், இந்த ஃபால்சன் பண்ண போகிற இடம் இது பேக்கில் இங்கே வந்து இது டாட் வரப்போகுது ரெண்டு இடமும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி லைட்டாக இப்படி மேலே போன மாதிரி இருக்கும். கால் இன்ச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாகவே இருக்காது. ஸ்ட்ரைட்டுனா இங்கே பாருங்கள், நான் ஸ்கேல் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸ்ட்ரைட்னா இதுதான் ஸ்ட்ரைட்டு. இந்த இடம் இந்த இடம் இவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். சரிங்களா? இப்போ இதை வந்து இப்படி லைட்டாக பெண்டாக போயிருக்கு. இதே வந்து நம்ம டாட் பிடிக்கும்போது அந்த பெண்டு வந்து ஸ்ட்ரைட் ஆகிடும். இங்கே நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, இது வந்து ஸ்ட்ரைட் ஆகிடும். அப்படி பெண்டு வந்து இருக்காது. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல வந்து நீங்கள் கால் இன்ச் மேலே ஏற்றி கட் பண்ணுங்கள். அது வெட்டுறதுனால என்ன ஆகும்னு நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த கால் இன்ச் மேலே ஏற்றி வெட்டிட்டீங்கல்ல, இது வெட்டுறதுனால இங்கே நீங்கள் இப்போ டாட் இப்படி பிடிப்பீங்க, பிடிச்ச உடனே இது ஸ்ட்ரைட் ஆகிடும். இது ஸ்ட்ரைட் ஆச்சுன்னா இங்கே கொஞ்சமாவது இருங்க, நான் இப்போ மறுபடியும் எப்படி சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து இப்படி ரிங்கிள்ஸ் வருது வைங்களேன். அந்த ரிங்கிள்ஸ் என்ன பண்ணும், இப்படி ரிங்கிள்ஸ் இருக்குன்னா இங்கே நீங்கள் டாட் பிடிக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக இது வந்து இப்படி இழுத்துக்கும். இப்படி இழுத்துக்குச்சுன்னா இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் அந்த ரிங்கிள்ஸ் கூட வந்து வரவே வராது.
இந்த கால் இன்ச் வந்து நீங்கள் ஷேப் எடுத்து வெட்டினா அப்போ ஆமோலில் வர ரிங்கிள்ஸ் எல்லாமே பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடுமானா அப்படி கிடையாது. அதுவும் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட வரது கூட வராமல் போகும். அதே மாதிரி ஆர்மோலாண்டை நான் எப்படி 4.25 இன்ச் இறக்கிட்டு அங்கேருந்து ஷேப் எடுத்துருக்கணும், அதே மெத்தட் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில பேருக்கு பேக் கிராஸ் மெஷர்மெண்ட்ன்றது எங்களுக்கு வர மாட்டேங்குது கரெக்டாக வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் வந்து மேலே வைக்கிற அளவை விட கீழே ஆர்மோல் டவுனில் வைக்கும்போது 3/4 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி வைங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இடுப்பாண்ட கால் இன்ச் ஷேப் எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணுங்கள், அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் இதே வந்து ஃபாலோ பண்ணுங்கள், எந்த ஒரு சுருக்கமும் வராது.
நீங்கள் இன்னொரு விஷயமும் வந்து கேட்கலாம், இது வந்து நீங்கள் 4.25 இன்ச் இறக்கிட்டு இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்திருக்கீங்க, அப்போ எல்லா மெஷர்மெண்ட்டுக்குமே இந்த மாதிரி எடுத்தால் ஓகேவானா? அப்படி கிடையாதுங்க. ஆர்மோலை பொறுத்து மாறும், அதே மாதிரி ப்ளவுஸுடைய மெஷர்மெண்ட்டை பொறுத்து மாறுங்க எல்லாமே. ஸோ இந்த டவுன்ன்றதெல்லாம் இன்னொரு விஷயமும் நான் சொல்லிடுறேன். இந்த ஆர்மோல் வந்து நான் இப்படி கட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இது வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்காது, இப்படி லைட்டாக இப்படி பெண்டான மாதிரி இருக்கும். அதையும் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து இப்போ நம்ம close neck, collar neck, boat neck இந்த மாதிரி க்ளோஸ் நெக்கான வர blouse எல்லாம் நம்ம பண்ணும்போது ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மோல் கட்டிங் இப்படி இருக்காது. இதுக்கு வந்து நம்ம இப்படி பெண்ட் பண்ணி கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது அப்படி இருக்காது. ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்படி இந்த பக்கம் உள்ளே வந்துட்டு இப்படி போகிற மாதிரி இருக்கும். அதுடைய கட்டிங் மெத்தட் வந்து வேறு. நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு கட்டிங் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதுக்கும் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன்.
இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you.